சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று எட்டாம் வசனம், கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறவர், ஆண்டவர் நம்மை காத்து கொள்ளுகிறவர். ஒரு சேதமும் வராம, ஒரு ஆபத்தும் வராம, பாதம் கல்லில் இடராம உங்களை என்னை பாதுகாக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் ஒருவேளை என்னுடைய ஆபத்தான பாதைகளில் நான் சோர்ந்து போகிறேனே, யார் என்னை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லுவீங்கன்னா, அவர் இரவும் பகலும் பாதுகாத்துக் கொள்ளுகிற தெய்வம். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் வாசிப்பீங்கன்னா, அவர் எல்லா நாளும் உங்களை காப்பாற்றுகிறவர். ஒவ்வொரு நாளும் உங்களை காப்பாற்றுவார். இன்றைக்கு ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்கள் கடந்து போவீங்கன்னா, அந்த நாளிலே உங்களை காப்பாற்றுவார். யோசுவா முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின் பகுதியை வாசிப்பீங்கன்னா, எல்லா ஜனங்களுக்குள்ள உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நீங்க போகிற பாதைகளை பலவிதமான மனிதர்கள் இருக்கலாம், பலவிதமான சூழ்நிலைகளை சந்திக்கலாம். இந்த மனிதர்களால ஏமாற்றப்பட்டிருக்கலாம், பல மனிதர்களால நீங்கள் துரோகங்களை சந்தித்திருக்கலாம். எல்லா ஜனங்களுக்குள்ள உங்களை காப்பாற்றுவார்.